அந்த காபா அல்லாஹு தாலாவிடத்திலே கௌரவப்படுத்தப்பட்டிருக்கின்றது, கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆரம்ப காலத்திலே எங்களுக்கு தெரியும், நபிமார்கள் ரசூல்மார்கள் அதனை hajj செய்திருக்கின்றார்கள், அதனை தவாஃப் சுற்றி வலம் வந்திருக்கின்றார்கள். இந்த காபாவை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தெரியும், தற்போது அது 4 தூண்களிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காபாவுக்கு 4 கோணர்கள் இருக்கின்றன. ஒன்றுதான் ஹஜருல் அஸ்வதுடைய அந்த கோணர், அதற்கு அடுத்ததாக ருக்னுல் யமானி என்று சொல்லி ஒரு கோணர் இருக்கின்றது. அதனை அடுத்ததாக ருக்னு ஷாமி, அதே போன்று ருக்னுல் இராக்கி என்று சொல்லப்படக்கூடிய இந்த 4 கோணர்கள் இருக்கின்றன. இந்த காபா இதை ஒவ்வொருவரும் hajj உம்ரா செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் தவாஃப் செய்வது, 7 சுற்றுகள் அதிலே செய்வது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காபாவை நாம் என்ன செய்ய வேண்டும்? அது மின் ஷஆஇரில்லாஹ், அல்லாஹு தஆலாவுடைய அடையாளங்கள் அத்தாட்சிகளில் இருந்து ஒன்று. அதனை நாம் என்ன செய்ய வேண்டும்? கௌரவப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். ஏளனமாக பேசக்கூடாது. அதற்கு நோவினை செய்வதென்பது அதனை கண்ணியப்படுத்தாமல் இருப்பது, அதற்கு கொடுக்க வேண்டிய கௌரவத்தை கண்ணியத்தை கொடுப்பாமல் இருப்பதுதான் அதனை நோவினை செய்வது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த இடம், அந்த காபா இருக்கின்றது, அதனைக்கு நாங்கள் நோவினை செய்வதற்கு யார் நாடுகின்றார்களோ அவர்களை அல்லாஹு தாலா ஒருபோதும் விட்டு வைத்தது கிடையாது. எங்களுக்கு தெரியும், அந்த காபாவை தாக்குவதற்காக அஸ்ஹாபுல் ஃபீல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த யானை படை வந்த நேரத்தில் கூட அல்லாஹு தாலா என்ன செய்தான்? அவர்களை சூரத்துல் ஃபீலிலே அல்லாஹு தாலா எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். அஸ்ஹாபுல் ஃபீல் அவர்களுக்கு என்ன நடந்தது? அல்லாஹு தாலா அவர்கள் காபாவை அவர்கள் அழிக்க வந்த நேரத்திலே அவர்களை அல்லாஹு தாலா எப்படி அவர்களுக்கான தண்டனையை கொடுத்தான் என்பதை நாம் அந்த சூரத்துல் ஃபீலிலே பார்க்கின்றோம். சிறிய குருவிகள் மூலமாக, பறவைகளின் மூலமாக, தொய்ரன் அபாபீல், தொடரான கூட்டம் கூட்டமாக அந்த பறவைகள் வந்து பொடிக்கற்களை எறிந்து அந்த அஸ்ஹாபுல் ஃபீல் அந்த கூட்டத்தாரை அல்லாஹு தாலா அழித்து விட்டான். அவர்கள் கடைசியிலே சப்பி துப்பப்பட்ட வைக்கோல்களை போன்று அல்லாஹு தாலா என்ன செய்தான்? மாற்றிவிட்டான். பெரிய ஆயுதம் கிடையாது. அல்லாஹு தாலா சிறிய அந்த பறவை கூட்டத்தின் மூலமாக, பொடிக்கற்களின் மூலமாக அல்லாஹு தாலா அந்த இறை இல்லத்தை, முதலாவது அமைக்கப்பட்ட அந்த இறை இல்லத்தை தாக்க வந்தவர்களை அல்லாஹு தாலா அழித்து காட்டினான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் அங்கு செல்லக்கூடிய ஒவ்வொருவரும் அல்லாஹுடைய அத்தாட்சிகள் நிறைய இருக்கின்றன. ஒவ்வொன்றாக நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். முதலாவது அந்த காபா, இது அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சி. அந்த காபாவை சுற்றி இருக்கக்கூடிய ஹஜருல் அஸ்வதாக இருக்கலாம், மக்காமு இப்ராஹிமாக இருக்கலாம், அந்த காபாவிலே இருக்கக்கூடிய மீசாப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தங்க பீலியாக இருக்கலாம், அல்லது அந்த காபாவிலே ஹஜருல் அஸ்வதுக்கும் காபாவுடைய வாசலுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய முல்தசிம் என்று சொல்லக்கூடிய பகுதியாக இருக்கலாம். அதே போன்று காபாவுடைய ஹஜருல் அஸ்வதுக்கு பிற்பகுதியிலே இருக்கக்கூடிய அடுத்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஹதீம் என்று நாம் சொல்லுவோம், ஹிஜ்ரே இஸ்மாயில், இதுவாக இருக்கலாம். ஜம்ஜம் தண்ணீராக இருக்கலாம். அதே போன்று சாய் செய்யக்கூடிய இடம் சஃபா மர்வாவுடைய மலைகளாக இருக்கலாம். இவை அனைத்தும் அல்லாஹு தஆலாவுடைய அத்தாட்சிகள். அவை ஒவ்வொன்றையும் பற்றியும் நாம் hajj க்கு சென்றாலும் உம்ராவுக்கு சென்றாலும் செல்லாவிட்டாலும் இவை அனைத்தும் மின் ஷஆஇரில்லாஹ், அல்லாஹு தஆலாவுடைய அத்தாட்சிகளில் உள்ளது. அவற்றை பற்றி அறிவதும் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அவசியமான ஒன்று. அவற்றை கௌரவப்படுத்துவது, கண்ணியப்படுத்துவது, அதை பற்றி நாம் கற்றுக்கொள்வது, எங்களுடைய பிள்ளைகள், மனைவிமார்கள், ஏனையவர்களுக்கு நாம் அதனை கற்றுக் கொடுப்பது இருக்கின்றது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, முதலாவது அந்த பூமி கௌரவப்படுத்தப்பட்ட பூமி, அபயம் அளிக்கப்பட்ட பூமி. அதற்கு யாருக்கும் நோயினை செய்யப்பட மாட்டாது. நுழையக்கூடியவர்கள், அதிலே நுழையக்கூடியவர்கள் அபயம் பெற்றவர்கள், அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். குற்றமிழைத்தால் கூட வெளியே கொண்டு வந்துதான் அவர்களுக்கான தண்டனைகள் நிறைவேற்றப்படும். அந்த அளவுக்கு மகத்துவமிக்க ஒரு பூமி தான் அந்த பூமி. அல்லாஹு தஆலா அந்த பூமிக்கு சென்று hajj உடைய அந்த கடமையை அல்லது உம்ராவுடைய அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. அதே போன்று ஷஆஇரில்லா என்று எவையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றதோ அவற்றை கௌரவப்படுத்துவதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.